Hello friends, welcome to it's our cooking time. இன்றைக்கி வந்து பங்குனி உத்திரங்க, முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். அவருக்கு பிடிச்ச Thenumthinaimaavum, அடுத்தது panakam, அடுத்தது நீர்மோர் செஞ்சுருக்கேங்க. வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 1/2 கிலோ தினை அரிசி எடுத்துருக்குறேங்க. எடுத்து நல்லா கழுவிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சதை வந்து நல்லா ஒரு வடியில் போட்டு வடிகட்டி தண்ணியே இல்லாமல் நல்லா ட்ரையாக வடிகட்டிக்கணும். வடித்ததை பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பச்சையாக போட்டு மிக்சியில் அடித்து அதுக்கப்புறம் அந்த மாவை வறுத்து எடுத்துக்குவாங்க. அப்படி செஞ்சாலும் ஈஸியாக தான் இருக்கும். இது வந்து கொஞ்சம் அரைகிறதுக்கு சிரமமாக இருக்கும் இப்படி போட்டிங்கன்னா. ஆனால் பச்சையாக போட்டிங்கன்னா ஈஸியாக அரைஞ்சிரும். நான் வந்து இன்றைக்கி வறுத்து தான் போட்டு அரைக்க போகிறேன். வறுத்ததை நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு நாட்டு சக்கரை கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் வந்து நம்ம இப்போ தேன் கலந்துக்கலாம். நான் நாட்டு சக்கரை பார்த்திங்கன்னா வெறும் 100 கிராம் தான் எடுத்தேன். மீதி வந்து தேன் தான் எடுத்துக்க போகிறேன். தேன் வந்து ஒரு 150 மில்லி அளவு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த தேனும் தினை மாவும் வந்து நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன் தேனும் தினை மாவும் முருகனுக்கு படைக்கிறாங்க அப்படின்னா, குறிஞ்சி நில கடவுள் முருகன், அது வந்து மலை சார்ந்த ஒரு இடம் குறிஞ்சிங்கிறது. அந்த மலையில் வந்து தேனும் தினையும் வந்து ஈஸியாக கிடைக்கும். அதை வந்து அங்குள்ள மலைவாழ் மக்கள் வந்து முருகனுக்கு வந்து அன்போடு படைச்சதுனால தான் அது இன்றைக்கி வரைக்கும் தேனும் தினைமாவும் முருகனுக்கு ரொம்ப பிடிச்ச பொருளாக இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி உருண்டையாகவும் பிடிச்சிக்கலாம், இல்லை உதிரியாக வேணுன்னா நம்ம அப்படியேவும் வச்சுக்கலாம். பாருங்கள், சூப்பரான தேனும் தினைமாவும் ரெடி பண்ணிட்டேன். அடுத்தது வந்து நம்ம panakam செய்யலாம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். panakam செய்கிறதுக்கு 1 லிட்டர் அளவு வெது வெதுப்பான தண்ணியை எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு 1/4 கிலோ வெல்லத்தை வந்து பொடியாக நுணுக்கி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நம்ம கரைச்சி விட்டுக்கலாம். நல்லா கரைச்சதுக்கப்புறம் வேறு ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டினதுக்கப்புறம் நான் ஏலக்காய் ஒன்று நல்லா பொடியாக நுணுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கலக்கி விட்டுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா இஞ்சி வந்து நான் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதை வந்து ஒன்று பாதியாக தட்டி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு கலக்கிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா லெமன், ஒரு லெமன் எடுத்திருக்கேன். இந்த லெமனையும் நம்ம கட் பண்ணி புழிஞ்சு விட்டுக்கலாம். அடுத்தது நான் பச்சை கற்பூரம் சேர்த்த போகிறேன். இதில் வந்து பாதி அளவு தான் சேர்த்த போகிறேன். நீங்கள் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும். நான் வந்து அதில் பாதி அளவு கற்பூரம் சேர்த்து அதையும் நல்லா கிண்டியாச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான panakam ரெடி ஆயிடுச்சு. நான் இதை வந்து திரும்பவும் வடிகட்டி இன்னும் 1 லிட்டர் தண்ணி சேர்த்த போகிறேன். ஆல்ரெடி 1 லிட்டர் தண்ணியில் தான் இதெல்லாம் சேர்த்து கலக்கினேன். இப்போ வந்து இன்னொரு லிட்டர் தண்ணி சேர்த்து நல்லா கலக்கிட்டு வடித்து எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான panakam ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு குட்டி மண் பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா சூப்பரான நீர்மோர் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 1/4 லிட்டர் அளவு நான் தயிர் எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து பொடியாக நறுக்கின இஞ்சி, இதை வந்து லைட்டாக நம்ம தட்டி சேர்த்துக்கலாம். ரொம்ப தட்டிடக்கூடாது, லைட்டாக தட்டி சேர்த்துக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். அடுத்து மல்லித்தழையை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி எடுத்தால் சூப்பரான நீர்மோர் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்குறப்பயே குடிக்கணும் போல் இருக்குதானே இந்த வெயிலுக்கு. ஆமாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதையும் நான் ஒரு குட்டி மண் பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இது எல்லாமே இன்றைக்கி வந்து பங்குனி உத்தரத்துக்காக முருகப்பெருமானுக்காக நாங்கள் செஞ்சுருக்கோம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்து ஒரு நல்ல வீடியோவுடன் மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.